மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் பதக்கம் வென்ற கோவை மாணவிக்கு இனிப்புகள் வழங்கி வரவேற்பு அளித்த பெற்றோர் கோவை மாவட்டம் வேடப்பட்டி அடுத்த குறும்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ் மற்றும் சித்ரா இவர்களின் மகள் நிவர்ஷா இவர் தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வரும் இவர் தற்காப்புக்காக கராத்தே மற்றும் சிலம்பம் பயிற்சி பெற்று வருகின்றார் இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஆறாவது குவான் கி டோ தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள கராத்தே பயிற்சியாளர் டாக்டர் திருநாவுக்கரசு பிராங்க்லின் பென்னி மற்றும் சதீஷ் ஆகியோர் தலைமையில் கலந்து கொண்டார் இங்கு தமிழகம் மட்டுமின்றி மகாராஷ்டிரா கேரளா ஆந்திரா கர்நாடகா ஹரியானா சண்டிகர் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் பங்கேற்றனர் பைட்டிங் குவான் வெப்பன் உள்ளிட்ட பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்ட நிவர்ஷா பிரான்ஸ் மெடலை பெற்றார் இந்த நிலையில் நேற்று வீடு திரும்பிய நிவர்ஷாவை வரவேற்ற அவரது பெற்றோர்கள் இனிப்புகள் வழங்கியும் ஆரத்தழுவியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசி அவர் கூறியதாவது கடந்த மூன்றை ஆண்டுகளாக கராத்தே பயிற்சியாளர் டாக்டர் திருநாவுக்கரசுவிடம் கராத்தே கற்று வருகின்றேன் இதற்காக பல்வேறு பயிற்சியின்களை பெற்று இதுவரையிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட கோப்பைகள் மெடல்கள் சான்றிதழ்களை பெற்று தாய் தந்தையருக்கு பயிற்சி ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளேன் இந்த நிலையில் மத்திய பிரதேசம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளில் கலந்து கொண்டு பிரான்ஸ் மெடல்களை பெற்றுள்ளேன் அடுத்த முறை இன்னும் கூடுதல் பயிற்சிகள் பெற்று தங்கப் பதக்கத்தை பெற வேண்டும் என்று தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் டாக்டர் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுக்குரியதாது மாணவ மாணவியர்கள் பத்தாம் வகுப்பு வந்ததும் வீட்டில் உள்ள பெற்றோர்கள் மாணவர்களை பொது தயாராக வேண்டும் என்று கராத்தா யோகா போன்ற பயிற்சிகளுக்கு தடை விதித்து விடுகின்றனர் இது முழுமைக்கும் தவறான செயல் மாணவ மாணவியர்களின் மனம் மற்றும் ஒருநிலைப்படுத்தும் திறன்களை தூண்டுவது இவ்வாறான பயிற்சிகள் தான் மேலும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பும் கூட இவற்றை புரிந்து கொள்ள பெற்றோர்கள் முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார் மேலும் மாணவியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த குவான் கீடோ அசோசியேஷன் மாநில செயலாளர் ஆரவல்லி பயிற்சியாளர் சந்துரு தொழில்நுட்ப இயக்குனர் கந்தமூர்த்தி உள்ளிட்ட பலருக்கு நன்றிகளை கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது உங்களுக்கு கத்தாங்கிறது ஒன்னும் ஒரு தனி பிரிவு ஒண்ணு அதுவும் இல்லாம ஃபைட்டிங் குமுத்துன்னு சொல்லுவோம் இது எல்லா பிரிவுகளுமே வந்து மொத்தம் நாற்பத்தெட்டு ஈவென்ட்ல வந்து நம்ம பண்ணிருக்கோம் எல்லாரும் கோல்டு பிரான்ஸ் நிறைய மெடல் வந்து தமிழ்நாடு தான் இந்த டைம் ஓவரல் சாம்பியன் தமிழ்நாடு தான் எடுத்திருக்காங்க பட் இதில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் நேபாளம் நிறைய கண்ணு ஸ்டேட்லேருந்து நிறைய மாணவர்கள் வந்து இதில் கலந்துட்டாங்க பட் இருந்தாலும் பட் நம்ம தமிழகத்திலிருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் டஃப் தான் என்னன்னா டெய்லியும் ப்ராக்டிஸுங்கிறது கம்பல்சரியாக வேணும் ஏன்னா அவங்களுக்கு உறுதுணையாக கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் நிறைய நம்மளுக்கு வேணும் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் எல்லாமே கம்மியாக தான் இருக்கு பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம கோல்டு வந்து கோல்டு அடிக்கணும் நேஷனல் லெவல் வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் தான் எல்லாத்துக்குமே இருந்தது பட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பத்தொன்பது ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் கோவை நாங்கள் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம் பட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் ஏன்னா எங்களுக்கு சப்போர்ட் வந்து வந்து செக்ரட்டரி டெக்னிக்கல் இதை விட எங்களை ஒருங்க ஒருங்கிணைக்கக்கூடியவர் சார் திருச்சியில் பட் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு குழந்தைய வந்து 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 உருவாக்கி நாங்கள் நாங்கள் கொண்டு போகிறோம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சேஃபாக இன்னைக்கு சேர்ந்துருக்கோம் எங்களுக்கு இதில் என்னென்னா ஒரே பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த குழந்தைகளை எங்களுக்கு அமுச்சு வைக்கிறதுனால தான் இந்த மெடல் எடுத்துட்டு நிலம் வர்றோம் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு தற்காப்பு கலைங்கிறது வந்து இந்த இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எல்லா பேரண்ட்ஸும் இந்த பெண்களுக்கு வந்து அது அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு காரணம் ஒன்று ரெண்டாவது டென்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டாலே குழந்தைகளை கட் பண்ணிடுறாங்க டென்த் ஆனால் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோர்ட் அப்படிங்கிறது வந்து டென்த்துக்கு மேலே டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் எங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆனால் தமிழகத்தில் ஸ்போர்ட்ஸ் கோட்டை ஏன் போகிறது இல்லைன்னா டென்த்தோட குழந்தைகளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க இந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட்ல எந்த குழந்தைகளும் அவங்க இல்லை இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மைனஸான ஒரு விஷயம் நாங்கள் வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா எல்லா குழந்தைகளுமே வந்து இன்னைக்கு சேஃப்டி முக்கியம் தற்காப்பு முக்கியம் அதனால எல்லா பேரண்ட்ஸும் இந்த குழந்தைகளை வந்து பெண் குழந்தைகளை நல்லா தற்காப்பு கிளால் அனுப்பி நல்லா வந்து அவங்களுக்கு ட்ரெயின் அப் பண்ணணும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணுங்கிறது எங்களுடைய இருக்கு சார் தேங்க் யூ